Astro Prasad viewers அனைவருக்கும் எனது இனிய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கடகராசிக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. நான்கா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் இருக்கிறாரு. உங்கள் ராசி கடகராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவானும், கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகுவும், கடகத்துக்கு பத்தில் குருவும் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரகநிலைகள் உங்களுக்கு இருக்கும்போது இந்த மாதம் எந்த மாதிரியான ஒரு மாதம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது சுமாரான ஒரு மாதம். பிரச்சனைகளும் பெருசாக கிடையாது. பிரச்சனைகள் வரும், அதை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனால் வந்து பெருசாக உங்களை தாக்காத ஒரு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஒரு நார்மலான ஒரு சுமாரான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, எப்போவுமே ஒரு ஜாதகத்துலேயோ ஒரு கோச்சாரத்துலேயோ ஆறு மற்றும் எட்டாம் இடங்கள் வலுக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பார்க்கும்போது ஜனவரி மாதம் கடகராசிக்கு ஆறாம் இடமும் வலுத்து இருக்குது, எட்டாம் இடமும் வலுத்து இருக்குது, சரிங்களா? அதாவது ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல பார்க்குற ஒரு அமைப்பு. அதாவது ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் உக்காந்து தனித்து உக்காந்து அந்த குரு பகவான், ஆறாம் அதிபதி குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தையே ஒன்பதாம் பார்வையாக பார்த்து வலுப்படுத்துறதுனால ஆறாம் இடத்தோட காரகத்துவங்களாகிய ருணரோக சத்ரு, அதாவது கடன் நோய் எதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைய நடக்கும். அப்படி அதே மாதிரி எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துலேயே ஆட்சி பெற்று, அதாவது அஷ்டம சனின்னு சொல்கிறோம் இல்லையா, அஷ்டமாதிபதி சனி வந்து அஷ்டமஸ்தானத்திலே வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த தேவையில்லாத தொந்தரவுகள் நிறைய வரும். முக்கியமாக வந்து யாருமே வந்து கடகராசிக்காரங்க வேலையை விடக்கூடாது. ஆல்ரெடி என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வேலை வந்து கிடைக்காது, ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஈஸியாக மறுபடியும் கிடச்சிரும்னு நினச்சி இந்த வேலையை விட்டிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆகும். ஸோ அதனால் வந்து யா எந்த கடகராசிக்காரங்களுமே வந்து வேலையை விடாதீங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் என்னன்னா, ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறதுனால, அதாவது ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் ஜனவரி மாதம் வந்து வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை டீஸ் பண்ணும். இப்போ ஆல்ரெடி இருக்கிறவங்கள வேலையில் இருக்கிறவங்களை வந்து கடகராசிக்காரங்க நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களை வந்து ஒரு அவமான குறைச்சல் ஏற்படுத்தி நீங்களே வேலையை ரிசைன் பண்ணிட்டு போகிற மாதிரி பண்ணும். ஆனால் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பண்ணிங்கன்னா அதோட பெரிய அவமானங்கள்லாம் வீட்டில் காத்துக்கிட்டு இருக்கு, வீட்லேயோ சொந்தக்காரங்க மத்தியிலையோ காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் அது. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிடாதீங்க. என்ன அவமானம் இருந்தாலும் மேனேஜரோட எந்த தகராறாக இருந்தாலும் அதை அங்கேயே முடிச்சுட்டு அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி கிராஸ் பண்ணி போயிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு வந்து உத்தமம். அதாவது வேலை செய்கிறவங்களுக்கு ஆல்ரெடி ஒர்க்கிங் பர்சனாக நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் கடகராசி ஆகி கடகராசியில் புனர்பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஆயில்யம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் கடகராசியாக நீங்கள் இருந்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் வேலையில் இருக்கிறீங்கன்னா வேலையை எக்காரணம் கொண்டும் விட வேண்டாம். இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். வேலையை விட்டால் திருப்பி கிடைக்காது அஷ்டம சனியில், சரிங்களா? ஸோ அடுத்தபடியாக வந்து நீங்கள் கடகராசியாக இருக்கிறீங்க, வேலையே எங்க இல்லை, நான் ஆல்ரெடி வேலையே இல்லை, நான் ட்ரை பண்ண போகிறேன் இப்போ தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம். ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து ஒரு கம்பெனியில் வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டுமே வலுத்து இருக்கிறது ஒரு பெரிய நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் புதன் ரெண்டு பேருமே இருக்கிறது அப்படின்றது ஐந்தாம் இடம் சூப்பராக இருக்குது இந்த ஜனவரி மாதம். ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம், புண்ணியம் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னும் போது ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் புதன் இருக்கிறதுனால ஐந்தாம் அதிபதி பாவகிரகமாகி அவர் ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறது நல்ல விஷயம், சரிங்களா? ஸோ இந்த ஒரு அமைப்பில் ஆறாம் அதிபதிக்கு ஐந்தாம் அதிபதிக்கும் குரு பார்வை கிடைக்குதுன்ற அமைப்பில் புண்ணியமும் வேலை செஞ்சு உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால ஒரு பெரிய நெகட்டிவ், அதாவது நீங்களும் பலமாக இருக்கிறீங்க, உங்கள் எதிரியும் வந்து ஓரளவு பலமாக இருக்காரு அப்படின்றது அர்த்தம் அது. ஓகே, உங்களுக்கு நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும், அப்படி ஒரு டென்ஷனாகவும் இருக்கும் அப்படின்றது அர்த்தம். ஸோ அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஜனவரி மாதத்தை பார்க்கும்போது ஒரு ச sixty five percentage seventy percentage வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி அஷ்டம சனியில் நீங்கள் இருக்கிறதுனால கடகராசியை பொறுத்த வரைக்கும் புதுசாக எந்த ஒரு பிஸ்னஸும் ஆரம்பிக்கிறேன், புதுசாக ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அமௌண்ட்டையும் நீங்கள் வந்து யார்கிட்டையுமே நம்பி கொடுத்துறாதீங்க, ஏமாந்துருவீங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் பிஸ் இருக்கிற பிஸ்னஸே கண்டினியூ பண்ணலாம், எந்த தப்பும் கிடையாது. ஆனால் அந்த இருக்கிற பிஸ்னஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியும் எந்த ஒரு விஷயத்தையும் ஜனவரி மாதம் நீங்கள் பண்ணாதீங்க. மற்றபடி ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக ஓரளவுக்கு நல்லபடியாகவே போகும். வாழ்த்துக்கள்.